குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இந்த மார்கழி நாள்ல ஒரு நல்ல சிந்தனை எனக்குள் என்னுடைய குருமார்கள் கொடுத்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். பக்தி என்றால் என்ன? மனிதம் என்றால் என்ன? இந்த பக்திக்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு? மனிதன் என்றால் என்ன? தெய்வீகம் என்றால் என்ன? இந்த மனிதனுக்கும் தெய்வத்திற்கும் என்ன தொடர்பு? இதை புரிஞ்சுக்கிறது தான் வாழ்க்கை, இதை புரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம், இதுதான் பெரிய தவம். அந்த வகையில இன்று என்னுள் என்னுள் குருமார்கள் கொடுத்த ஒரு பிரசாதத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விஷயத்துல உண்மைக்குள் உண்மை ஒளிந்திருக்கிறது தலைப்பு. உண்மைக்குள் உண்மை எப்படி ஒளிஞ்சிருக்குன்னா, ஒரு உண்மையை சொன்னாலும் அது பொய்யாமையான் தீர்ந்து தெளிவு காண்றது தான் ஒரு ஞானம். அந்த வகையில அந்த உண்மைக்குள் ஒளிந்திருக்கிற உண்மையை நாம் தெளிந்து கொள்ளும் போதுதான் அது உண்மையாக நமக்கு புலப்படும். இல்லைன்னா ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். இறைவன் இருக்கிறாரா இல்லையா, அது கோயிலில் இருக்காரா, வீட்டில் இருக்காரா, கல்லில் இருக்காரா, நம்ம மனசுல இருக்காரா, இப்படி சில விஷயங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இன்று எழுதப்பட்ட இந்த குறிப்பை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். உன்னில் கலந்ததால் நான் உனதாகி போன நான், உன்னில் கலந்த நான் உனதாகி போன நான், என்னில் கலந்தும் நீ எனதே என்றானதால். அதாவது இறைவனோடு நான் கலந்துடுறோம், கடவுளே நமக்குள் இருந்தாலும் எனக்குள் இருக்கிறதும் நீதான் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மையும் வேணும். அது எப்படின்னா, மண்ணில் விழுந்த விதை இல்லாமல் போனதோ, மரமாகி போனதோ, மாயமாகி போனதோ. யோசனை பண்ணி பாருங்க. ஒரு விதையை போடுறோம், அது இல்லாம போயிடுச்சா, இல்லை அதுதான் மரமாயிடுச்சா? இது ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம் தானே. சாதாரணமாக விவசாயம் நம்ம பார்த்துடுறோம், ஆனால் அது எப்படி அந்த விதை விருட்சமாகுது அப்படின்றது. மாயமாகி போனதோ, யார் அறிவாரோ விடை யார் சொல்வாரோ. அப்போ இதுல ஒரு ஞானத்தை நாம் புகுத்தி இதுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை, இந்த விதை எப்படி மரமாச்சு அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி, இந்த மரத்துக்குள் இத்தனை விஷயங்களா, ஒரு ஆலம் விதைக்குள் பெரிய அர அந்த ஆலமரம் எப்படி விழுதோடு நம்ம வருதுன்னா, அந்த விதைக்குள் இப்படிப்பட்ட மரம் இருக்கிறது ஆராய்ச்சி பண்ணோம்னா முடியாது. அது ஞானத்தால் மட்டுமே உணரக்கூடிய விஷயம். அதுபோல கண்ணில் தெரிந்ததும் கலைந்தேதான் போனதும். சில விஷயம் நாம் பார்க்குறோம், ஆனால் அது கலைஞ்சு போயிடுது, மறைஞ்சு போயிடுது. ஆனால் அது மனசுல எப்பவுமே சில விஷயங்கள் நமக்கு பதிஞ்சிரும். அந்த காட்சி கண்ணிலிருந்து விலகி விட்டாலும், இல்லை அந்த காட்சி இருக்கிற இடத்துல நம்ம வந்து விட்டாலும், அந்த உரு உண்மையான நிகழ்வு நம் மனதில் அது உருவமாகவே தெரியும்.
கண்ணில் தெரிந்ததும் கலைந்துதான் போனது, கலைந்து போனதும் மனதிற்குள் நிற்குதே. மறைவதும் ஏதம்மா, மறப்பதும் ஏதம்மா, இறைபொருள் என்றுமே மறைபொருள் தானம்மா, திரை ஏதம்மா தெளிந்து நீ சொல்லலாம். அப்போ எதுவுமே மனசுல பதிஞ்சு போச்சுன்னா அது மறைக்கவே முடியாது. அதுபோல் நம்ம ஆத்மாக்குள்ள இருக்கிற அந்த பரம பரம்பொருள் நம்மளுக்கு பிரியாது, நமக்கு புரியல, அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். ஆனா நம்மளே நேரடியா புரிஞ்சா நிச்சயம் முடியாது. இப்படிப்பட்ட குருமார்கள் நமக்கு வழி நடத்தினால், அந்த குருமாருடைய கடைக்கண் பார்வை, அவருடைய தொடு விரல் நம்ம மேல பட்டா நிச்சயமாக இத்தகைய ஞானங்கள் நமக்கு பெருகிடும். இதுதான் வழி வழியா லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருடங்களால் லட்சக்கணக்கான குருமார்கள் நமக்கு வகுத்து கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மண்ணில் இருப்பதே விண்ணிலும் இருக்குது. இந்த மண்ணில் என்னென்ன இருக்கோ அத்தனை விஞ்ஞான வானத்துல இருக்கு. ஆனால் அந்த வானத்துல இருக்கிறது மொத்தமே இந்த மண்ணுலயும் இருக்கு. ஆனால் விஞ்ஞானம் கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிக்குது. இப்போ அந்த மண்ணுக்குள்ளே இது இருக்கு, இந்த விண்ணகத்துல போனா இந்த மண்ணு தண்ணி இருக்கு, மண் இருக்கு, அதுல இந்த சக்தி இருக்கு, தங்கம் இருக்கு, இப்படி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாமே இருக்குன்றதுக்கு பெரிய ஞானம் வேணும். இது நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானர்கள், ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது நம்ம விஞ்ஞானம் இப்போ தெரிஞ்சிட்டு இருக்கு. மண்ணில் இருப்பதே விண்ணில் இருக்குது, விஞ்ஞானம் அறிவதோ அறிவதோ இன்னும் தாமதமாகுது. இந்த விஞ்ஞானம் மட்டும் கொஞ்சம் நிதானமாக தான் மூவ் ஆயிட்டு இருக்கு. மெய்ஞானம் என்பது பறந்து விரிந்து கிடக்குது. எப்படி இந்த மெய்ஞானம் வந்து எப்படி ஆண்டாள் நமக்கு மழையை ஆழியில் புக்கு முகந்து கொடுன்னு சொன்னா இல்லையா, எப்படி அந்த கடல்ல இருக்கிற தண்ணீர் மேகமாகி அது கருவுற்று மீண்டும் மாதம் மும்மாறி பொழியும்னு கேட்டா இல்லையா, அன்றைக்கே விஞ்ஞானங்கள் மெய்ஞானத்துல வளர்க்கப்பட்டு விட்டது அல்லவா. நமக்கு அத்தனை விள விளக்கமா சொல்லிட்டாங்க இல்லையா. புதுசா ஒன்றும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ஞானிகள். அதனால்தான் பறந்து விரிந்து கிடக்குது. அஞ்ஞானம் விலகினால் அனைத்துமே விலகுமே. அஞ்ஞானம் ஒன்று நமக்கு அந்த மறைபொருளா இருக்கிற அஞ்ஞானம் விலகிவிட்டால் இந்த உலகமே ஞானமா தெரியும். இந்த உலகம் இருக்கிற உயிர்களெல்லாம் நமக்காக தெரியும். இந்த உயிர்கள் உள்ள இருக்கிற தெய்வம் தான் நமக்குள்ள இருக்குது. நாம் தான் அந்த பொருள், அதுதான் இந்த பொருள்ன்றதை புரிஞ்சிக்கிறதா வாழ்க்கையை நம்ம மனிதனா பிறந்ததுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஆன்மீகம் வேணும். டெய்லி நாமாக்களை சொல்றதோ, இல்லை நல்லவங்களோட சேர்றதோ, அந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கோ, உபன்யாசங்கள் கேட்கறதோ, ராமாயண மகாபாரதம் உபன்யாசங்களை விளக்க உரைகள் நாம் புரிஞ்சுக்கிறதோ, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எழுதிய பெரிய புராணம், பன்னிரண்டு ஆழ்வார்கள் கொடுத்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இன்னும் ஔவையார், திருக்குறள், திருமூலர் எழுதின நிறைய விஷயங்கள். அத்தனை விஷயங்களும் நாம் ஒன்னா புரிஞ்சிக்க முடியலனாலும் தினம் ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டா, ஏன் ஆண்டாள் பாடிய முப்பது பாசனங்கள் இந்த மார்கழி மாசம் முப்பது ஒரு ஒரு பாட்டு நாம் புரிஞ்சுக்கிட்டாவே எவ்வளவு அழகா இருக்கும். அதை முயற்சிப்போம், முழுமையடைவோம், சந்திப்போம், சாதிப்போம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.